om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, நாம ஒரு ஒரு வாரமும் குருவாரம், அதாவது வியாழக்கிழமைகள்ல பாபாவுடைய ஆலயத்துல வந்து நாம வந்து பிரார்த்தனை பண்றோம். அதுல வெளிநாட்டுல இருந்து யூஎஸ்ல இருந்து ஒரு சகோதரி, சாய் சகோதரி பேசினாங்க. என்ன கேட்டாங்கன்னா, இந்த தேய்பிற நாள்ல அஷ்டமி அந்த திதியில நான் பைரவரை வழிபாடு பண்ணணும், நான் என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. நான் அடிக்கடி சொல்வேன், என்னைய பொறுத்த அளவுக்கு எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயப்பாவே அப்படின்னு சொல்வேன். உண்மைதானே? கு அப்படின்னா இருள், கு அப்படின்னா இருள், ரு அப்படின்னா விளக்கிறது, ஒளி. அறியாமை என்கின்ற இருளில் இருந்து அந்த அறிவு என்கின்ற ஒளியை ஏற்ற வந்த நல்லதொரு சத்குரு தான் நம்முடைய சாயப்பா, வழித்துணை சாயப்பா. சரியா? ஸோ இப்போ வந்து அவர்கிட்ட வந்து வழிபாடு பண்ணோம்னா பைரவரை வழிபாடு பண்ணதுக்கு சமம். சிவனுடைய ஆலயங்கள்ல முதல் வழிபாடு அப்படிங்கிறது விநாயகர் தான் நம்ம பண்றோம். முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா, நிறைவான வழிபாடு யாருக்கு அப்படின்னா பைரவருக்கு தான். அந்த நிறைவான ஒரு வழிபாடு பைரவர் பண்ணுவாங்க. ஒரு வகையில இந்த கோவில்கள்ல காவல் தெய்வமா இருக்கக்கூடிய பைரவர் சிவனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லப்படுறது. பைரவர் அப்படின்னு சொன்னாலே பயத்தை நீக்குபவர். இப்போ அதுக்கு தான் நான் சொல்வேன் அடிக்கடி பைரவ அஷ்டகத்தை சொல்வேன். பைரவருடைய அந்த அந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு வந்து ஹீலிங் பண்ணுவேன். பயம் சில பேருக்கு வந்து கிலி இருக்கும், பயம் இருக்கும், நிறைய பேர் பேசுறாங்கன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் அந்த பைரவ அஷ்டகத்தை சொல்லி பைரவருடைய அந்த நாமத்தை சொல்லி நான் அவங்களுக்கு வந்து ஹீலிங் பண்ணுவேன். பைரவரை வழிபட ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில ரொம்ப உகந்த நாளாக கருதப்படுகிற அந்த பைரவரை அந்த அந்த நாட்கள்ல பைரவரை தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு பண்றது மகத்துவத்தெல்லாம் தரும். கிடைக்க முடியாத, பார்க்க முடியாத, உயர முடியாத உயரத்தெல்லாம் தரும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு சரியான நாட்கள் அப்படின்னா எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரைக்கும் இருக்கிற வாரத்தினுடைய எல்லா நாட்களும் ஸ்ரீ பைரவரை வழிபடுறதுக்கு ஒரு உகந்த நாட்கள் தான் சொல்லலாம். ஆனாலும் கூட இந்த தேய்பிறை அடுத்து வரக்கூடிய வளர்பிறை நாட்கள்ல வரக்கூடிய அஷ்டமி திதி, அன்றைக்கு ஸ்ரீ பைரவரை வழிபாடு பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற அந்த பக்தர்கள் பாபா ஆலயத்துல சில நேரங்களில் பைரவர் வச்சிருப்பாங்க, வெளிநாட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா பாபானுடைய ஆலயத்திலேயே நீங்க அந்த பஞ்சதீப விளக்கை ஏத்தலாம். அதுக்கு அன்னைக்கு வந்து பஞ்சதீப விளக்குன்னா என்ன அதையும் சொல்றேன். இந்த கால பைரவர் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்றவர். அதனால இவருக்கு கோயில்ல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஐந்து, பஞ்சம்னா ஐந்து இல்லையா, இந்த 5 விளக்குகளை ஏத்தணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன். அதாவது இந்த 5 விளக்கு அப்படின்னா 5 விளக்கு எடுத்துக்கணும் வரிசையா. அதுல ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊற்றி தனித்தனியே தீபத்தை ஏற்றணும். சில பேர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட ஏற்றுவாங்க, அது ஒரு வகை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்ப நான் சொல்றது 5 விளக்கை எடுத்துட்டு 5 விளக்குலையும் ஒரு ஒரு விளக்குலையும் ஒரு ஒரு எண்ணெய். இப்ப நெய் ஒரு ஒண்ணுத்துல நெய், ஒண்ணுத்துல நல்லெண்ணெய், இன்னொன்னுத்துல விளக்கெண்ணெய், இன்னொன்னுத்துல தேங்காய் எண்ணெய், இன்னொன்னுத்துல இலுப்ப எண்ணெய். இந்த 5 எண்ணெயும் 5 எண்ணெய்கள் தான் பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னு நான் சொல்றேன். அதுதான் பெரியவங்க சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு விளக்குலையும் இந்த ஒரு ஒரு எண்ணெய்களை ஊத்தி அந்த பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி பைரவருடைய மந்திரத்தை 27 முறை 27 டைம்ஸ் இதை வந்து சாண்டிங் பண்ணிட்டு வந்தா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த நாட்டில் பைரவாஷ்டகம் கேட்கறது வாசிக்கிறது நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்கும். உள்ளத்துல விதைக்கிறது தான் மிர்சு. வயல்ல வயக்காட்டில் போயிட்டு விதையை விதைக்கிறோம், அதுதான் அது முளைக்குது. வயக்காட்டில் போயிட்டு எதை வந்து விதைச்சிட்டு தண்ணி ஊத்துறோமோ அது விளைஞ்சி மரமாகுது, பயிரா விளையுது, தானியமா வருது. நம்முடைய எண்ணத்துல எதை விதைக்கிறோமோ அதுதான் பயிரா நமக்கு விளையும். அதுல சில பேர் தண்ணி ஊற்றுவாங்க, சில பேர் எல்லாத்தையும் ஊற்றுவாங்க. இந்த மாதிரி நேர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்துல இருக்கிற துஷ்ட சக்திகள் அத்தனையும் போகக்கூடிய எல்லா வளங்களையும் நலங்களையும் வரக்கூடிய சுபிட்சம் அடையக்கூடிய நல்ல ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த பைரவரை வணங்கக்கூடிய ஒரு முறை. இதுல வந்து என்னன்னா நவகிரக தோஷங்கள் நீங்கும். பைரவருக்கு பூ என்ன பூ பிடிக்கும்னா செவ்வரளி. செவ்வரளி பூவால 9 வாரங்கள் சகசிரநாம அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. வறுமை நீங்க அஷ்டமி நாட்கள்ல சாயங்கால நேரத்துல வில்வம் இருக்கு இல்லையா, வில்வம் அதை வந்து அது போட்டு வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகசிரநாமம் அர்ச்சனை பண்ணி 11 பைரவ தீபங்கள் ஏற்றிட்டு வந்தால் அதுவும் ஒரு சிறப்பு. அதனால அப்படி பண்ணோம்னா இழந்த செல்வத்தை திரும்ப பெறலாம். அஷ்டமி பைரவ தீபம் ஏற்ற அன்றைக்கு ரொம்ப சிறப்பு. இந்த பைரவ தீபம் அப்படிங்கிறது மிளகு இருக்கு இல்லையா, மிளகு அதை வந்து சின்ன சின்ன மூட்டையா குட்டி குட்டி மூட்டையா கட்டிட்டு நெய் அப்படி இல்லைனாங்க நல்லெண்ணெய் இதை போட்டு அந்த அகல்ல போட்டு, அதாவது மிளகு சின்ன சின்ன மூட்டையாக கட்டணும். ஒரு 10 மிளகு போட்டு ஒரு சின்ன குட்டி அந்த ஒயிட் கலர் இந்த காட்டன் துணியில போட்டுட்டு அதை ஒரு சின்ன மூட்டையாக கட்டி அந்த அந்த இதில் போட்டுடணும், அகல்ல. அது நல்லெண்ணெய் போட்டு அப்புறம் இந்த மாதிரி பண்ணுறா நல்லது. அப்புறம் சனி தோஷம் இருக்கு இல்லையா, சனி தோஷம் அது வந்து போகணும் அப்படின்னா பைரவருக்கு 9 சனிக்கிழமையில் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணி 4 பைரவ தீபங்கள் ஏற்றணும். இப்படி பண்ணிட்டு இருந்தா சனி தோஷம் நீங்கும். அடுத்து திருமண தடை நீங்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல திருநீர் அபிஷேகம் செஞ்சு மிளகு மாலை மிளகு சேர்ந்த வடமாலை அப்பாவுக்கு சாத்தி அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் வீட்டில் வந்து செல்வம் செழிக்கணும் அப்படின்னா அஷ்டமி தினத்துல பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது 108 காசுகளால அர்ச்சனை பண்ணணும். பைசாவை எடுத்து பாபா மேல பண்ணணும். பாபா மேல பைரவர் தான் நம்ம பாபா சொல்றேன், பாபா தான் பைரவர் சொல்றேன். பைரவருக்கு கோவில் இல்லைன்னா தான் நீங்க பாபா கோவில் போங்கன்னு சொல்றேன். திருப்பி அதை நான் ரிப்பீட் பண்ணணும் அவசியம் இல்லை. அதனால வீட்டில் செல்வம் கொழிக்கணும்னா அஷ்டமி தினங்கள்ல பைரவருக்கு பாபாவுக்கு சொர்ண புஷ்பம் அல்லது 108 அந்த காசால அர்ச்சனை பண்ணணும். அந்த காசுங்களை வச்சு வீட்டில் பணப்பெட்டியில வச்சு அதை சேவ் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா, சேமிச்சோம்னா செல்வம் செழிக்கும். அப்படி பைரவரை வணங்குறதுனால வறுமை நீங்கும், பகைவருடைய தொல்லை, வியாபாரத்தினுடைய முன்னேற்றம், தன லாபம், பயம் போயிட்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐஸ்வர்யம் ஐதீகம். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் அது கூட செய்யலாம். வடை ஏற்றலாம், நம்ம வடை பண்ணலாம், நம்ம ஏற்கனவே சொன்னோம், படைக்கலாம். அனுமனுக்கு வடை மாலை சாத்துறது மாதிரி பைரவருக்கும் கூட வடமாலை சாத்தி வழிபாடு பண்றது கூடுதல் கூடுதல் பலன்களை தரும். சரியா? இதுக்கு என்ன பலன் அப்படின்னம்னா, இதுக்கு என்ன பலன், இதெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, சனிதோஷம் நீங்கும், ஏழரை சனி இல்லாம போயிடும், அஷ்டம சனி அடியோடு போயிடும், பாத சனி பார்த்த உடனே போயிடும், துன்பங்களிலிருந்து நிவாரணம் பெறலாம், எதிரிகளுடைய தொல்லை நீங்கும், நோய் போயிடும், நஷ்டம் போயிடும், எல்லாம் போயிடும், நல்லதெல்லாம் வந்துடும், நமக்கே வந்துடும். தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும், கடன் தொல்லை ஓடி போயிடும், மனசு நிம்மதி வந்துடும், செல்வ செழிப்பு வந்துடும், இப்படியெல்லாம் எல்லாமே வரும். ஸோ இப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தேய்பிறை அஷ்டமி அஷ்ட ஐஸ்வர்யங்களை நமக்கு கொடுக்கும், பைரவ வழிபாடு நமக்கு கொடுக்கும், பாபானுடைய வழிபாடு கொடுக்கும். இதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, செஞ்சா ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த நல்ல பதிவை மற்றவங்களுக்கு அனுப்புங்க. அனுப்பினீங்கனாக்கா அதுதான் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு பெரிய, எனக்கு கொடுக்குற தட்சணை அப்படின்னு பெறலாம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.